வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் துலாம் ராசியில் பிறந்த நண்பர்களை அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு கல்லா கட்டப் போகிறீர்கள். கெட்டி மேளம் கொட்டப் போகிறது உங்களுடைய குடும்பத்தில், இல்லறத்தில். குருவினுடைய அதிசார பயிற்சியால், அதுவும் பார்வையால் நடைபெறப் போகின்ற மாற்றங்களை இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அந்த புதனுடைய வீட்டை விட்டு இடம் மாறி செல்லக்கூடிய குரு பகவான் தங்கத்திற்கும் தனத்திற்கும் தாரத்திற்கும் காரக கிரகம் உங்களுடைய கர்மத்தில் வந்து அமரப்போகிறார். காரியங்கள் எல்லாம் சித்தியாகப் போகிறது. இன்றைய பதிவில் அதை பற்றி பார்த்துருவோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே சனி வக்ர பயிற்சி பலன்கள்லாம் பதிவு வச்சு பார்க்காதவங்க சேனல் பாருங்கள். மேலும் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், ப்ரெஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். துலாம் ராசியில் பிறந்த நண்பர்களே, ஒன்பதாம் வீடான மிதுனத்திலிருந்து குருவினுடைய ஐந்தாம் பார்வை துலாமில் பதிந்து கொண்டிருக்கிறது. அக்டோபர் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு குரு பெயர்ச்சி, இது அதிசார பெயர்ச்சி. கடகத்தில் வந்து குருவான் உச்சம் அடைகிறார். உங்களுடைய துலாமிற்கு பத்தில் வருகிறார். தொழில் ஸ்தானத்தில் குருவான் வர்றார். தொழிலுக்கு வரக்கூடிய குருவான் ஒன்பதாம் பார்வையாக ஆறாம் வீடான மீனத்தை பார்க்குறாரு. அந்த மீனத்தில் இருக்கக்கூடிய சனிவான் வக்ரமாகவே இருக்கிறார். அந்த சனிவான் நவம்பர் மாதம் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிடுறார். அப்போ ஆறில் சனி, அதற்கு குருவினுடைய பார்வை உங்களுடைய துலாமிற்கு குரு பத்தில். அப்போது துளாராசிக்காரங்களுக்கு இந்த வேலை தொழிலில் நிச்சயம் மாபெரும் மாற்றம் உண்டு. அதுவும் குரு பார்க்கறதுனால வேலையில் மிகப்பெரிய யோகம் லாபம் உண்டு. அதுவும் நீங்கள் செய்த ஏற்கனவே செய்த தான தர்மத்திற்கும், ஏற்கனவே போட்ட முயற்சிக்கும், எழுதின அரசு தேர்வுகளுக்கும், அட்டன் பண்ண இன்டர்வியூகளுக்கும் வெற்றி ரிசல்ட்டு இனிமே நல்லபடியாக கிடைக்க போகுது. கண்டிப்பாக அந்த விதத்தில் துளாராசிக்காரங்க கொடுத்து வைத்தவர்கள் தான் நீங்கள். அதன் வழியில் வருமானம் இனிமேல் உங்களுக்கு கொட்டப்போகிறது, கல்லா கட்டப்போகிறீர்கள். மேலும் தொழில் ரீதியான ஒரு தோய்வு, தொழில் ரீதியாக ஒரு நல்ல பேர் எடுக்க முடியாமல் போச்சே, பிஸ்னஸில் நமக்குன்னு ஒரு இமேஜை கிரியேட் பண்ண முடியலன்னு வருத்தப்பட்டுக்கிறவங்களுக்கு அந்த தொழிலில் உங்களுக்குன்னு ஒரு அடையாளம் இருக்கும். ஆனால் தொழிலை விட வேலைக்குத்தான் ரொம்ப ரொம்ப லாபமான இருக்குது இந்த சூழ்நிலை. நிச்சயம் நிரந்தரமான ஒரு வேலை கண்டிப்பான முறையில் அமையப்போது உறுதி. மேலும் அந்த குருபகவானுடைய ஐந்தாம் பருவ இரண்டாம் இடம் விருச்சிகத்தில் பதிகிறதுனால பரம்பரை சொத்து அல்லது உறவுகள் வழியில் கிடைக்க வேண்டிய பணம், வரவேண்டிய பங்கு சொத்து வந்து சேரும். பிள்ளைகளுக்கு ஒரு உத்தியோகம் வேலை அமைந்து அதன் ரீதியாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பண கஷ்டம் தீரும். கூட பிறந்தவங்க உங்களுக்கு தர வேண்டிய பணத்தை தந்து சேருவாங்க. மேலும் குருவான நேரடி ஏழாம் பருவ என்பது உங்களுடைய துலாமிற்கு நான்காம் இடம் மகரத்தில் பதிகிறதுனால தொழிலுக்காக, வேலைக்காக வண்டி வாகனம் அல்லது இடம் அல்லது புதிய பொருட்கள் போன்றவற்றை வாங்கக்கூடிய சூழல் இங்கே உருவாகுது. அது உங்களை அடுத்த கட்ட விஷயத்தை கொண்டு போய் நிப்பாட்டும். மேலும் தாரத்திற்கு, அதாவது வாழ்க்கை துணைக்கு காரக கிரகம் அப்படின்னா அது குரு பகவான். அவருடைய ஐந்தாம் பார்வை ரெண்டாம் வீட்டில் பதிகிறதுனால நிச்சயம் திருமண விசேஷங்கள் வீட்டில் நடைபெற போதுங்க. வீட்டில் கண்டிப்பாக ஒருத்தருக்காக திருமண காரியங்கள் கைகூடி வந்துவிடும். அப்போ துளாராசிக்காரங்களுடைய வீட்டில் நிச்சயம் கெட்டி மேளம் கொட்டும். அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் களத்திற்கு திற்கு காரகிரகம், களத்திரன்னா கல்யாணம். அவருக்கு குரு பார்வை இல்லாமல் போனது உங்களுடைய காதல் மற்றும் இல்லற வாழ்க்கைக்கு தேவையான அந்யோன்யத்தை அதிகப்படுத்தி கொடுக்கும். சுதந்திரமாக நீங்கள் செயல்பட முடியும். தான தர்மம், மற்றவங்களுக்கு விட்டு கொடுத்தது, தியாகம் பண்ணது போன்றவையெல்லாம் போதும் என்ற நிலைக்கு உங்களுக்காக வாழ வைக்கப் போகிறது இந்த குருவானுடைய பயிற்சி. மற்றவர்களுக்கு உதவி செய்த காலகட்டம் முடிந்து உங்களுக்கு உதவியும் கிடைக்கப் போகிறது. ஸோ இப்படிப்பட்ட மாற்றம் தர நடவடிக்கை தருணத்தில் துளாராசிக்காரங்க செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம், உங்களுடைய துலாமிற்கு ஐந்தாம் வீடான கும்பத்தில் ராகுவன் அமர்ந்திருக்கிறார், மறந்துடாதீங்க. அப்போது பெண் தெய்வ வழிபாடு, காளி துர்க்கை அம்மனுடைய வழிபாடுகளை தவறாமல் பண்ணிக்கொள்கின்ற பொழுது மிகப்பெரிய நன்மை நடக்கும். சுடலமாட முனியசாமி போன்ற தெய்வங்களை செவ்வாய்க்கிழமை மற்றும் சனிக்கிழமை என்று வழிபாடு செய்கின்ற பொழுது குடும்பத்தில் ஆயுள் விருத்தியும் கண்ட நிவர்த்தியும் ஏற்படும். சரிங்களா? தவறாமல் நீங்கள் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.